ஹாய், வணக்கம். This is Mathi. இது நம்ம பாசிட்டிவ் லைஃப் சேனல். இந்த மாதம் அமாவாசை சோடசக்கலை நேரத்தை இப்போ நாம் பார்க்க போகிறோம். 2024வது வருடம் february 10 அமாவாசை சோடசக்கலை நேரம் வருது. தொடங்கும் நேரம் என்னென்னா 3:34 AMக்கு தொடங்கி 5:34 AMக்கு முடியுது. அதிகாலை நேரத்தில் தான் இந்த அமாவாசை சோடசக்கலை நேரம் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு இலக்கை மட்டும் நினச்சிட்டு இந்த சோடசக்கலை நேரத்தில் என்ன பண்ணணுமோ நீங்கள் அதை பண்ணுங்க. இந்த இலக்கு நிறைவேற்றப்படுற வரைக்கும் அடுத்து வரும் சோடசக்கலை நேரத்தையும் இந்த ஒரு இலக்குக்காக தான் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், இது எப்போ நிறைவேறும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்கை நான் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.